Welcome to family recipes Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Muttai Kulambu. Muttai Kulambu ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரியான Muttai Kulambu. இதை ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஏழு எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரியான Muttai Kulambu செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் சூடானோன்னே கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா போட்டு அதோட கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்த உடனே இருபது இருபத்தஞ்சு முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டோம்னா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா கிரேவி மாதிரி ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது கூட போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ அதோட அதில் பாதி அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா வணங்கி வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அதோட கொத்தமல்லி கொஞ்சம் புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்சியில் அடித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் லைட்டாக சூடு பண்ணி நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கணும். அப்போ தான் இந்த Muttai Kulambu நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆயில் லைட்டாக சூடானவுடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுலாம். இந்த சமயத்தில் சிம்மில் இருக்கணும், இல்லை அப்படின்னா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. இந்த சமயத்தில் சிம்மில் இருக்கணும், ஹீட் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா மிளகாய்த்தூள் கருகி போயிடும், கலர் கொடுக்காது. அதனால் மிளகாய்த்தூள் கருகாத அளவுக்கு கிளறி விட்டு உடனே நம்ம ஏற்கனவே மிக்சியில் அடித்து வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறணும். மிளகாய்த்தூளை எண்ணெயில் போட்டால் தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்களா, எண்ணெயில் போட்டு கிளறினதுனால தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த சமயத்தில் லைட்டாக சூடானவுடனே நம்ம மசாலா போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அதோட இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த சமயத்தில் நமக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணணும். மிக்சியை கழுவி இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு முட்டை குழம்பு திக்னஸாக இருக்கணுமோ அதுக்கு தகுந்த அப்படி நம்ம தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் கிளறி விடணும். அப்பப்போ மூடியை எடுத்து கிளறி விடணும், இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்ச முட்டையை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனமெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்ச முட்டையை லைட்டாக கீறி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பத்து முட்டை வரைக்கும் ஆட் பண்ணலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட்டாக கீறல் போடணும். ரொம்ப அதிகமாக கீறல் போட்டோம்னா முட்டை உடஞ்சி தனித்தனியாக போயிடும். அதனால் லைட்டாக கீறல் போட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக கொதிக்க வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அருமையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.